அத்தியாயம் நாற்பது. இந்த கிராமத்தை ஒட்டுமொத்தமாக காலி செய்து அந்த நிலத்தை நாம் ஆக்கிரமித்து கொள்வது நல்லது. ராஜராஜ பெருந்தச்சர் சொல்ல, ஏன்? ராஜராஜ தேவர் பதட்டமின்றி கேட்டார். அந்த கிராமம் முழுவதுமே மெல்லிய மண் நிரம்பி இருக்கலாம். இடுப்பு உயர புற்றுகள் மூன்று எழுந்திருக்கும் எனில் அந்த கிராமம் முழுவதும் நல்ல மெல்லிய மண் கிடைக்குமென்று எனக்கு தோன்றுகிறது. அந்த விதமான மண் நமக்கு தேவை. எங்கெங்கே எவ்விதம் மண் இருக்கிறதோ அதை நோண்டி எடுத்து தனியே குவித்து சற்று நீர் தெளித்து ஆற வைத்து மறுபடியும் லேசாக அரைத்து சுண்ணத்துடன் கலந்து ஒரு கலவை தயாரித்து இரண்டு பாறைகளுக்கு நடுவே பூசப்படின் இரும்பை காய்ச்சி ஊற்றி இருக்கிறது போல் இருக்கும் இருக்குகிறது போல் இருக்கும். எனக்கு உடனடியாக அந்த கிராமத்திற்கு போய் அந்த மண்ணை பரிசோதி பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை எழுகிறது. நான் போய் பரிசோதித்து அந்த மண் வேண்டுமென்று சொன்னால் அந்த மக்கள் என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் சொல்வது போல காலம் காலமாக வாழ்ந்து வந்த பூமியை விட்டு அவர்களை வெளியேற சொல்ல முடியுமா என்பது எனக்கு புரியவில்லை. அந்த உத்தரவை நீங்கள் தான் பிறப்பிக்க வேண்டும். அப்படி ஒரு உத்தரவை நீங்கள் பிறப்பித்தால் அவர்கள் உங்களை எவ்விதம் நேசிப்பார்கள், எப்படி மதிப்பார்கள், எந்த விதமாய் எதிர் எதிர்ப்பார்கள் என்று எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு அது இழுக்கு தரக்கூடுமோ என்ற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது. ஆனால் அந்த மண் வேண்டுமென்ற ஆசை என்னால் தணித்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் எந்த முடிவு எடுப்பதற்கு முன்பு நான் என்னுடைய ஆட்களை அங்கே அனுப்பி இரண்டு கூடை மண் கொண்டு வர சொல்லி கொண்டு வர செய்ய போகிறேன். ஏன் என்ன ஓட்ட என் என் என்ன ஓட்டங்கள் சரிதானா மன்னரே? பணிவுடன் கேட்டார். மாமன்னர் ராஜராஜ தேவர் கண்மூடி கொண்டார். ஒரு கோயில் கட்டுகிற போது இப்படிப்பட்ட இடைஞ்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு அந்த கிராமம் அவசியம் தேவையெனில் அதை நான் நிச்சயம் செய்து கொடுப்பேன். அந்த மண் மிக உயர்ந்ததெனில் அந்த மக்களை நிச்சயம் அங்கிருந்து அப்புறப்படுத்துவேன். எத்தனை காலம் அவர்கள் வாழ்ந்த பூமியாக அது இருப்பினும் அந்த மண் நமக்கு கோயில் கட்ட தேவை எனில் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு குடிபெயரதான் வேண்டும்.
வேறிடத்தில் நாம் அவர்களை குடிபெயர்ப்போம். கவலை வேண்டாம். நீங்கள் போகாது உங்கள் ஆட்களை பாம்பு பிடாரர்கள் போல் வேடமணிய செய்து அனுப்புங்கள். மண் எடுத்து வர சொல்லுங்கள். பரிசோதித்து முடிவு சொல்லுங்கள். மன்னர் கட்டளையிட பெருந்தச்சர் விழுக்கென்று எழுந்தார். குனிந்து வணங்கினார். வேகமாக அரசவையை கடந்தார். முற்றம் முற்றம் தாண்டினார். குறுகிய வாசல் வழியே வெளியேறினார். வெளியே மிகப்பெரிய திடல் ஒன்று இருந்தது. அந்த திடலுக்கு போய் அங்கிருந்த குதிரை லாயத்தில் தன் குதிரையை தேடி தாவி ஏறினார். வேகமாக செலுத்தினார். அவர் வேகமாக போவதை அந்த ஊர் மக்கள் பார்த்தார்கள். அவர்களுக்கு முகம் கொடுத்து பேசாத பெருந்தச்சரின் போக்கு அந்த மக்களுக்கு பிடிக்கவில்லை. அவரால் தங்கள் ஊருக்கு ஏதேனும் ஆபத்து வரக்கூடும் என்று அவர்கள் உள்ளுணர்வு சொல்லியது. ஊர் மக்கள் கலைந்து போய்விட கடுவன்காரி அரசவை முற்றத்திலேயே இருந்தான். ஒரு ஆள் மட்டும் குத்திட்டு தரையில் உட்கார்ந்து கொண்டிருப்பதை காவலாளி பார்த்து விசாரிக்க அவன் பஞ்சவன் மாதேவி உட்கார சொன்னதாய் பதில் பகன்றான். எங்களிடம் அப்படி சொல்லவில்லையே. என்னிடம் சொன்னார். அவருக்கு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். ஓய்வான நேரத்தில் அவர் என்னை வந்து சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். அப்படியா? நான் விசாரிக்கட்டுமா? செய்யுங்கள். காவலாளி உள்ளே போனான். பஞ்சவன் மாதேவியின் சேடிகளை தேடினான். கூப்பிட்டு விஷயம் சொன்னான். சேடிகள் மூலமாக பஞ்சவன் மாதேவிக்கு விஷயம் தெரிவிக்கப்பட்டது. அவர் பெயர் என்ன என்று பஞ்சவன் மாதேவி கேட்க யாரும் பெயரை கேட்காமல் வந்திருப்பது தெரிய வந்தது. அவள் மேல் மாடத்திற்கு வந்து எட்டி பார்த்தாள். கடுவன்காரி எழுந்து நின்று கை கூப்பினான். எங்கிருந்து வருகிறார் என்று விசாரித்து சொல். கீழுள்ள காவலாளிக்கு உரக்கச் சொன்னாள். கடுவன்காரி நின்ற இடத்திலிருந்து புலிக்குட்டி என்று உரக்க கூவினான். அருகில் உள்ள காவலாளி அம்மனிதன் தன் பெயரை சொல்வதாய் நினைத்து கொண்டான். பஞ்சவன் மாதேவி துணுக்கிற்றாள். வேறு யாரேனும் தங்களை பார்க்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தாள். யாரும் இல்லை என்று தெரிந்தவுடன் உதட்டின் மேல் விரல் வைத்து அமைதி என்று சொன்னாள். புலிக்குட்டி என்றால் ராஜேந்திர சோழர் என்று அர்த்தம். ஆனால் ராஜேந்திர சோழரிடமிருந்து வந்த அந்த மனிதரை உடனடியாக பார்க்க முடியாது. இப்போது கீழிறங்கினால் எதற்கு என்று கேள்வி வரும். மன்னரும் விசாரிப்பார். மன்னர் அந்த ஊர் பற்றி கவலையில் இருக்கிறார். வேறு என்ன செய்வது? வேறு எந்த இடத்தில் அந்த மக்களுக்கு இடம் கொடுப்பது என்று யோசி யோ யோசனையில் இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு அருகே இருப்பதுதான் அழகு. அதுவும் தவிர வந்திருந்த வரைபடங்களை விரித்து பார்க்கவே இல்லை. அதுவும் பார்க்க வேண்டி இருக்கிறது. அதையும் தவிர அந்த புறத்தில் உள்ள மற்ற அரசியர்கள் மன்னரோடு பேசி வெகு நாள் ஆயிற்று என்ற குறையும் சொல்கிறார்கள். இன்று பிற்பகல் அவர்களோடு உட்கார்ந்து பேசுவதாக ஒரு ஏற்பாடு இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த தூதுவனை போய் பார்த்தால் அந்த வேலைகள் மொத்தமும் கெட்டுவிடக்கூடும். எனவே அவனை நாளை வர நாளை வரை இருக்க சொல்ல வேண்டும் என்று நினைத்து அவனை கோட்டுக்கு வெளியே காத்திருக்க சொல்லி செய்தி அனுப்பினாள். கடுவன்காரி அரண்மனை முற்றத்தை விட்டு வெளியேறினான். மன்னர் பகல் உணவு உண்ண உட்கார்ந்தார். அவரை சுற்றி அரசிகள் உட்கார்ந்தார்கள். சேடி பெண்கள் பரிமாற ஆரம்பித்தார்கள். நீங்கள் கோயில் கட்ட விரும்புவதாக எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். எங்களிடம் இதுவரை நேரே உங்கள் மனதில் உள்ள கோயில் என்ன என்பதை நீங்கள் சொல்லவே இல்லை. தயவு செய்து எங்கள் எல்லோருக்காகவும் என்னை என்ன விதமான கோயில் கட்டப் போகிறீர்கள், ஏன் இந்த கோயில் கட்ட ஆவல் எழுந்தது என்று நீங்கள் சொல்ல வேண்டும். எங்களோடு இந்த பிற்பகல் முழுதும் பேச வேண்டும். உங்களுடன் பேசி இரண்டு மாதம் ஆகிவிட்டது. வானவன் மாதேவி சொல்ல மன்னர் ஒரு கை சோறு எடுத்து அதில் பொரித்த காயை வைத்து அவளிடம் நீட்டி சாப்பிடு என்று சொன்னார். வானவன் மாதேவி சந்தோஷமாக வாங்கி கொண்டாள். விலகி உட்கார்ந்திருக்கிறீர்களே, இன்னும் சற்றம் சற்று நெருங்கி வட்டமாக உட்காருங்கள் என்று மற்றவர்களை பார்த்து சொல்ல அங்கிருந்த ஆறு மனைவியரும் நெருங்கி வட்டமாக மன்னரை சுற்றி உட்கார்ந்தார்கள். தொலைவில் இருந்து பார்த்த பஞ்சவன் மாதேவிக்கு அந்த காட்சி மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. எனக்கு ஏன் கோயில் கட்ட வேண்டும் என்று தோன்றியது தெரியுமா? அதற்கு ஒரு நல்ல காரணம் உண்டு. நீங்கள் யாரேனும் திருத்தொண்டர் புராண கதைகள் கேட்டிருக்கிறீர்களா? எவருக்கேனும் தெரியுமா? என்ன கதை தெரியும் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ராஜராஜ சோழர் வினவ அவர் மனைவியர்கள் மௌனமாக இருந்தார்கள். எனக்கு இரண்டு கதைகள் தெரியும் வானவன் மாதேவி சொல்ல, பல கதைகள் இருக்கின்றன வானவன் மாதேவி, பல நூறு கதைகள் இருக்கின்றன. அதில் வெகு சிலவே தொகுப்பாகி இருக்கின்றன. பல கதைகள் மறைந்தும் வருகின்றன. அவற்றினுள் கண்ணப்ப நாயனார் பற்றிய கதை என் நெஞ்சை உலுக்கிவிட்டது தேவி, மன்னர் சொன்னார். என்ன கதை? ஒரு இளம் மனைவி மன்னரை விசாரித்தாள். அருகே வா. மன்னர் அவளை கையசைத்து கூப்பிட்டார்.
அவள் அருகே வந்து மன்னருக்கு நெருங்கி உட்கார்ந்து கொண்டாள். மன்னர் அவள் அவள் மீது மெல்ல சாய்ந்து கொண்டார். இரண்டு பிடி அன்னம் அவளுக்கும் கொடுத்தார். தானும் சாப்பிட்டார். இந்த ஆர்வம் முக்கியம். இப்படி ஆர்வப்படுபவர்களை எனக்கு பிடிக்கும். கண்ணப்ப நாயனாரின் கதையை உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். மன்னர் ஒரு பாடசாலை ஆசிரியரைப் போல சொல்ல மற்ற மனைவிகள் அதை ஆசையோடு கேட்க பஞ்சவன் மாதேவி கடுவன்காரியை நோக்கி போகலாமா என்று யோசித்தாள். அவளுக்கு கண்ணப்ப நாயனார் கதை மன்னரால் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. இதற்கு முன்பே அரசரால் ஒரு முறையும் கருவூர் தேவர் ஒரு முறையும் நம்பியாண்டார் நம்பி அவர்களிடம் இரண்டு முறையும் கண்ணப்ப நாயனார் கதை கேட்டு பஞ்சவன் மாதேவி கண் கலங்கி இருக்கிறாள். இப்போது குளிர்காற்று வீசுகின்ற அந்த புறத்திற்கு நடுவே பஞ்சனையில் சரிந்து உட்கார்ந்து முழு ஈடுபாட்டுடன் மன்னர் அந்த கதையை சொல்ல உட்கார்ந்து கேட்க வேண்டும் என்ற ஆவல் மீண்டும் பெருகிற்று. மற்ற அரசிகள் அந்த கதையை எப்படி உணர்கிறார்கள், அவர்கள் முகபாவம் எப்படி மாறுகிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் ஏற்பட்டது. ஆனால் ராஜேந்திரனிடமிருந்து கடுவன்காரி வந்திருப்பதை புத்தி அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது. வெறும் ஓலையாய் செய்தி அனுப்பாமல் ஆள் மூலம் செய்திகள் அனுப்பியிருக்கிறான் என்றால் ராஜேந்திரனுக்கு ஏதோ பதில் தேவை என்பது முக்கியமாகிறது. கடுவன்காரி கேள்விகள் கேட்க தஞ்சையின் இன்றைய அரசியல் பற்றி அவனுக்கு விளக்கிச் சொல்லி மன்னர் மனோநிலை பற்றி ராஜேந்திரனுக்கு தெளிவாக புரியும் வண்ணம் விவரம் சொல்லி அனுப்ப வேண்டும். மன்னா, எனக்கு சில வேலைகள் இருக்கின்றன. நான் அரண்மனையை விட்டு வெளியே போய் வரலாமா? பஞ்சவன் மாதேவி மன்னரின் அருகே போய் காதோரம் கேட்டார். நீ கண்ணப்ப நாயனார் கதை கேட்க விரும்பவில்லையா? மன்னர் இதைவிட முக்கியமான வேலை உனக்கு வேறு என்ன இருக்கிறது என்பது போல் கேட்க பஞ்சவன் மாதேவி தயங்கினாள். மன்னரை ஊடுருவி பார்த்தாள். மன்னர் அவள் பார்வையை சிறிது நேரம் கவனித்தார். சரி, இதை காட்டிலும் மிக முக்கியமான வேலை வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது. என்னுடைய வேலையைத்தான் நீ மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். போய் வா. இதுவரை சொல்லப்படாத ஒரு கதையை கூட நான் இங்கு சொல்லலாம் என்று நினைத்திருந்தேன். கண்ணப்ப நாயனார் கதை சொல்லும்போது திருத்தொண்டர் மார்க்க கதையிலிருந்து ஒரு புதிய கதையை கதை சொல்கிறேன். உனக்கு ஆள் அனுப்பி அழைத்து கொள்கிறேன். நீ வந்த பிறகு சொல்கிறேன். போய் வா, உன் வேலையை கவனி என்று மன்னர் சொல்ல, அவள் எழுந்து மன்னர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து கை கூப்பினாள். மனிதர்களை புரிந்து கொள்வதில் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. முடிவுகள் எடுப்பதில் அவர் காட்டும் அமைதி வேறு எவரும் காட்டுவதில்லை. அவர் இரு, பிறகு போய்க் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டால் எவரும் நகர முடியாது. ஆனால் என் வேலையை தானே நீ செய்கிறாய், போய் வா என்று அவர் சொன்னது மிக பெரிய உற்சாகத்தை தருகிறது. அந்த உற்சாகப்படுத உற்சாகப்படுத்தல்தான் மன்னருடைய வெற்றிக்கு காரணம். இந்த கோயில் வேலையை நோக்கி எத்தனை எதிர்பார்ப்புகள் வந் எதிர்ப்புகள் வந்தாலும் தனித்தனியே மனிதர்களை உற்சாகப்படுத்தி கோவில் வேலையை நோக்கி அவர்களை மன்னர் நகர வைத்து விடுகிறார். இந்த கண்ணப்ப நாயனார் கதை இங்கே என் அந்தப்புரத்தில் இப்பொழுது பேசப்படுவதை கூட கோயிலை நோக்கி அரசிகளை நகர்த்துவதை நோக்கமாக கொண்டுதான் செயல்படுகிறது. சிவனை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், சிவநெறியை பற்றி அறிந்து கொள்ளுங்கள் என்று வீட்டிலிருந்து தன் வேலையை துவக்குகிறார். மன்னருடைய மனைவிகள் அதை உள்வாங்கி புரிந்து கொண்டால் குடும்பத்தோடு கோயில் கட்டும் வேலையில் இறங்கினால் அவர்களை சுற்றியுள்ள உறவுகளும் அந்த வேலைக்கு உடன்படுவார்கள். அவர்கள் உடன்பட அந்தந்த அரச குடும்பத்து அதிகாரிகளும் வேலையாட்களும் களமிறங்குவார்கள். இவ்வாறு ஒரு மிக பெரிய கூட்டம் கோயில் கட்ட வந்துவிடும் என்றுதான் மன்னர் இன்றைக்கு எல்லா வேலைகளையும் ஒதுக்கிவிட்டு மனைவியருக்கு நடுவே அமர்ந்து கண்ணப்ப நாயனார் கதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இங்குள்ள ஒவ்வொரு அரசியரும் மிகப்பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவர்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த அரசிகளிடம் சிவநெறியை ஊட்ட இவர்கள் தங்கள் ஊர்களுக்கு போய் அங்கு சிவநெறியை பேசி மன்னரின் விருப்பம் சொல்லி சீராகவும் கொடையாகவும் ஆட்களையும் கட்டுமான பணிக்கான உபகரணங்களையும் நடன மாதர்கள் நடன மாதர்களையும் அவசியப்பட்டால் பொன் பொருள்களையும் கொண்டு வந்து குவித்து விடுவார்கள். மிக பெரிய இறைப்பணி நடக்கிறது, அங்கு போவோம் என்று அந்த அரசியின் குடும்பத்தினர் தானே முன்வந்து நேரடியாய் உதவி செய்து தஞ்சைக்கு வந்து விடுவார்கள். பஞ்சவன் மாதேவி யோசித்து கொண்டே படியிறங்கினாள். வாசற்பக்கம் போகாமல் ஒரு ஆள் விட்டு கடுவன்காரியை அரண்மனைக்குள் வரவழைத்தாள். அரண்மனையின் மத்தியில் கடுவன்காரியை எதிர்கொண்டு வா என்று ஒற்றை குரலால் வரவேற்று பின்கட்டு நோக்கி நடந்தாள். கடுவன்காரியும் அவளை தொடர்ந்து பின்கட்டு நோக்கி போனான். கட்டிடத்தின் அடுத்த பகுதிக்கு பஞ்சவன் மாதேவி படியேற கடுவன்காரி பின்தொடர்ந்தான். மேல்தளத்தில் தொட்டி வைத்து மாதுளை கொடிகள் வளர்க்கப்பட்டிருந்தன. அவள் அதற்கு நடுவே போய் அமர்ந்து கொள்ள எதிரே மா மந்தாரை செடி நிழலில் கடுவன்காரி நின்று கொண்டான். என்ன விஷயம் சொல் என்று பஞ்சவன் மாதேவி விசாரிக்க கடுவன்காரி தொண்டையை செருமிக் கொண்டான். சொல்ல ஆரம்பித்தான். நாற்பதாவது அத்தியாயம் முடிவடைந்தது.